கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம வீடியோ பதிவில் விற்பனைக்காக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிக கறவைத்திறன் கூடிய ஒரு கிர்மாடோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை பார்த்துட்டு கால் பண்ணலாம். நீங்கள் அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெவி சைஸில் ஒரு அதிக கறவைத்திறன் ஒரு 15 டு 17 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய ஒரு கிர்மாடோட விற்பனையை பற்றி பார்க்குறாங்க. மாடு கன்று ஈனி இருக்குங்க. மாடு கெடேரி கன்று ஈனி இருக்குது. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. மாட்டுக்கும் குறப்பது கிடையாது, கன்றுக்கும் குறப்பது கிடையாது. வால் வந்து நல்லா நிலங்கூட்டுற அளவுக்கு வாளுங்க. நீங்கள் வீடியோ பார்க்கறத விட மாட்டை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா மாடோட உருவம் தெரியும். ஹைட் அதிக ஹைட் இல்லாட்டியும் நல்லா பாடி வெயிட்டில் ரெட்டை முதுகில் மாடு இருக்குங்க. நல்லா பேக் வெயிட், நல்ல பேக் வெயிட்டு, கால் ஊக்கமான நல்ல கால் ஊக்கம், நாலு காம்பும் நல்ல பெருங்காம்பாக இருக்குங்க. காம்பு தான் பெருங்காம்பு தவிர கறக்கிறது கஷ்டமானு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. மாடு ரொம்ப பூங்காம்பான மாடு. நீங்கள் கண்ணுக்குட்டியை சொர போட்டுட்டு முன்னாடி கட்டிட்டு காலை அணைச்சிட்டு உட்காந்து கறந்தால் ஒரு நேரம் ஒரு 8 டு 9 லிட்டரு கறக்குது அப்படின்னா ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்தில் கறந்துட்டு எழுந்திரிச்சிக்கலாங்க. அந்தளவுக்கு பூங்காம்பாக தான் இருக்குது. தமுர் நல்லா பெரிய தமுராக இருக்குங்க. மாட்டை நீங்கள் வந்து நேரில் பாருங்கள். நேரில் பார்த்துட்டு கறந்து பார்த்து கூட மாட்டை வாங்கிட்டு போகலாங்க. ஏன்னா கிரு நம்ம 15 லிட்டரு 17 லிட்டருன்னு சொல்கிறோம். 15 17லாம் கிரு கறக்காதுன்னு சொல்கிறாங்க. இது நம்ம கறந்து பார்த்த மாடு தாங்க. கன்று ஈனி இப்போ தான் 5 நாட்கள் ஆகுது. நம்ம முதல் நாள் சீம்பாலே 11 டு 12 லிட்டர் கறந்தாங்க. இது கறந்த மடி கன்று ஈனி மூணாவது நாள் எடுத்த வீடியோங்க. அப்போவே மடி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நேரம் ஒரு 6 லிட்டர் கறவையில் இருக்குங்க மாடு. இப்போவே 11 டு 12 மாடு பால் கறந்துட்டுருக்கு. அந்த அளவுக்கு மாடு பெருங்கூட்டான கறவையில் இருக்கக்கூடிய மாடு. மாட்டை வந்து நேரில் பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நம்ம சொல்கிற விலைக்கும் ஏன் அந்த கறவை சொல்கிறாங்கங்கிறதும் உங்களுக்கு தெரியும். மாடு கெடேரி கன்று ஈனி இருக்குங்க. கன்றும் நல்ல குவாலிட்டியான கன்றாக ஈனி இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குங்க கன்றும். ஒரு அதிக கறவை திறன் கூடிய ஒரு கிர்ரு வேணும், ஒரு 15 டு 17 லிட்டரில் வேணும் அப்படின்னா அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 15 லிட்டருக்குங்கிறது தோக்காமல் கறக்கும். அந்தளவுக்கு நம்ம கேரண்டி கொடுக்கலாம். மாடு அந்த அளவுக்கு தாங்க வெயிட்டு கிணத்துல இருக்குது. உடம்பும் அந்த அளவுக்கு உடம்பு இருக்குங்க. மாடு தண்ணி வச்சு தீனி போட்டு பார்த்தே நீங்கள் பிடிச்சிக்கலாம். மாடு கறவைக்கு காலை நஷ்டாக பொட்டாட்டு நிற்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.